நான் ஆய் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முதல் காத்தான்குடி பள்ளி வாசல்ற பிரச்சனை டைமில் சுடுபட்டு சுடுபட்டு அந்த ஓட்டையெல்லாம் இப்போ இருக்கு, சுடுபட்ட ஓட்டை பாருங்க. கிட்டத்தட்ட மேலுக்கு ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட ஓட்டைகள் இருக்கு சுடுபட்ட இடங்கள். இந்த பள்ளி புதுசாக கட்டுப்பட்டுருக்கு, ஆனால் அப்படியே வச்சிருக்காங்க அந்த இதை ஞாபகத்துக்கு. நான் இதை இதையெல்லாம் ஞாபகத்துக்கு அப்படியே போய் வெட்டுறீங்க. நான் இதுலையும் சுடுபட்டுருக்கி இந்த காலத்துல வளர்ச்சி. நான் தூண் தூண்றையும் சுடுபட்டுருக்கு. இந்த தூணெல்லாம் இருக்கு, அந்த தூண்றப்ப அப்படியே ஞாபகத்துக்கு வச்சிருக்காங்க. முப்பத்தி நாலு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷம் இந்த பிரச்சனை டைமில் பள்ளிவாசலுக்கு பூந்து சுடுபட்ட இடங்கள் இது. இப்போ பள்ளிவாசல் புதுசாக கட்டுப்பட்டிருக்கி, ஆனால் அந்த இடத்துகளை அப்படியே போய் வெற்றிக்கு, இந்த அப்படியே போய் வெற்றி இந்த இடத்துகளை ஞாபகத்துக்கு. இருபத்தொம்பது நாளை ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எட்டாம் மாதம் மூணாம் தேதி இந்த பள்ளிவாசல் தான் மகத்தானாக்கள் நாளைக்கு இது இவ்வளோ பேர் மகத்தானாக்கள் போட்டுருக்கீங்க.
ம் இப்போ எனக்கு அறுபத்தி நாலு முடிஞ்சு. ஓ, எட்டாம் மாதம் மூணாம் தேதி. ஓ ஓ ஓ
கிட்டத்தட்ட இந்த பள்ளியில் மட்டும் எழுபத்தெட்டு பேர். இன்னொரு பள்ளி மஸ்ஜிதுல் ஹுசைனியா அதில் அதில் இருபத்தஞ்சு பேர், இவ்வளோ பேர்.
ஓ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி
நிறைய காக்கா இந்த சம்பவம் நடக்கக்குள்ள காக்காக்கு எத்தனை வயசாக்கா?
இருபத்தி இருபத்தொம்பது.
இருபத் இருபத்தொம்போது வயசு இந்த காக்காவுக்கு.
ஓ,
இப்போ எத்தனை காக்கா வயசு?
இப்போ எனக்கு அறுபத்தி நாலு முடிஞ்சு.
அறுபத்தி நாலு. காக்காக்கு அறுபத்தி நாலு வயசு முடிஞ்சு, அறுபத்தி நாலு முடிஞ்சு.
ஓ, இந்த மூணாம் தேதியோட அறுபத்தி நாலு முடிஞ்சு. ஓ
காக்கா சம்பவத்தை நேரில் கண்டாங்க.
ம்.